மேடம், ஜஸ்ட் வந்து ஒரு கேம் ஷோ மாதிரி ஒன்று ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், மாத்தி யோசின்னு. ஜஸ்ட் ட்ரை பண்ணலாமா?
ஓகே.
ஓகே மேடம், எங்கே போகிறீங்க?
கீதம்ல ஃபுட் ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா?
அந்த செயின்லாம் இருந்துட்டு ரொம்ப பழைய செயின் மாதிரி இருக்குது.
எந்த செயின்?
ஹேர் ஸ்டைல் எல்லாம் ரொம்ப உழையுது ப்ரோ.
ஹேர் ஸ்டைல் சூப்பராக இருக்குல்ல?
ட்ரெஸ் எல்லாம் இருந்துட்டு ஃபுல்லாக நான் அப்போலேருந்து நடந்துட்டு இருக்கேன். ட்ரெஸ் எல்லாம் கலைஞ்சு போன மாதிரி இருக்குது.
ட்ரெஸ்னா ரொம்ப பிடிக்குமோ?
உங்கள் கண்ணாடி ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
பேக்கில் பாருங்க, பக்கத்தில் ரெண்டு கேட்டு இது டிடிஎஃப் இருக்காரு.
ரொம்ப மெச்சூர்டாக பிஹேவ் பண்ணுவீங்களோ?
இங்கே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பேக் கிடைக்கும்.
எந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்?
இந்தியன் ட்ரெயினில் ஷர்ட்ஸ் நல்லாயிருக்கும்.
எங்கே?
இங்கே காமாட்சியில் இருந்துட்டு பேக்ஸ் எல்லாமே ரெண்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸில் இருக்கும்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா?
அந்த ஆடியன்ஸ் எல்லாமே நம்மள தான் பார்த்துட்டு போகிறாங்க.
நம்மளை தான் பார்க்குறாங்க. என்ன
ஐஸ்கிரீம்ஸ் எனக்கு இப்போ சாப்பிடணும் போல இருக்கு.
வாங்கி தரவா?
ஸோ இப்போ எனக்கு இருந்துட்டு அந்த ட்ராலி வேணும்.
ட்ராலி வேணுமா?
அவர் ஏன் அவ்வளோ நேரம் ஷூட் பண்ணுறாரு?
உங்களுக்காக தான். ஓகே, கேமை முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? உண்மையாக கேமை முடிச்சுக்கலாம். ஓகே, சூப்பருங்க.
ஸோ இன் ரிட்டர்ன் என்ன கிடைக்கும்?
ரிட்டன் எங்கள்கிட்ட தர ஒன்றுமே இல்லை. Okay, thank you madam.